நித்யானந்த சுவாமிகளின் ஆசையோடும் அனுகிரகத்தோடும் ஐயாவின் சீடரான நான் சிவகுமார் மீண்டும் உங்களுக்கு ஒரு முறை ஆத்ம வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஐயாவின் அனுபவங்கள், ஐயாவை பற்றி நம்மளுடைய சின்ன ஐயா, சின்ன குரு, அடுத்த குரு ஐயா பிரம்மஸ்ரீ சீனிவாசன் சுவாமிகள் பேச சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னால நான் பேசியிருக்கேன் இதே மேடையில். அப்போ வந்து ஐயாவே வந்து என்னைய பேச வச்சார். அதுதான் நான் பேசிய முதல் முதல் பேச்சு. அந்த பேச்சு வந்து ஐயாவே அந்த பேச்சுக்கு தலைப்பு கொடுத்துருந்தாங்க, சீடனும் குரு அப்படின்ற ஒரு தலைப்புல பேச சொல்லி பேச கொடுத்துருந்தாங்க. இப்ப நம்மளுடைய அடுத்த குரு, இந்த ஆசிரமத்தின் குரு ஐயா பிரம்மஸ்ரீ சீனிவாசன் சுவாமிகள் ஐயாவின் நினைவுகளை பற்றி, ஐயாவை பற்றி பேச சொல்லியிருக்கிறாங்க. ஐயா ஒரு அற்புதமான பிறவி. ஐயாவின் நிலையை பற்றி நாம சொல்லணும் அப்படின்னா, ஐயாவை பற்றி எல்லாத்துக்குமே தெரியும், அவர் ஒரு ஒரு குரு அப்படின்னு. இந்த குரு அப்படின்னா என்ன நிலை, குருவுடைய நிலை என்ன அப்படின்றது பல பேருக்கு வந்து புரிய மாட்டேங்குது. இதனுடைய படிநிலைகள் உண்டு. ஒரு ஒரு படிநிலைகள்னு சொல்றோம் இல்லையா? பக்தியில பக்தியில இருக்கிறவங்க ஒரு படிநிலை, அதுக்கப்புறம் யோகத்துல இருக்கிறது ஒரு படிநிலை, யோகத்திலிருந்து ஞானத்துக்கு போறது ஒரு படிநிலை, இப்படியெல்லாம் ஒரு பல பலநடி பல படிநிலைகள் இருக்கிறது மாதிரி இந்த குரு அப்படின்றது ஒரு ஒரு நிலை. இது இந்த குரு அப்படின்றது என்ன நிலை அப்படின்னா, அஞ்ஞானிக்கும் ஞானிக்கும் இடைப்பட்ட ஒரு நிலை இது. இப்ப அப்ப ஐயா ஞானி இல்லையா அப்படின்ற கேள்வி வரும். பல பேர் வந்து ஐயாவை ஞானி ஞானின்னு தான் கொண்டாடினாங்க, நம்மளும் ஞானின்னு தான் கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஆனா ஐயா இதை மறுத்திருக்காரு. பல பல இடங்கள்ல ஐயா மறுத்திருக்காரு. நான் ஞானி இல்லை, நான் வந்து ஒரு உங்களை மாதிரி ஒரு மனுஷன்தான், என்னுடைய அனுபவத்தை நான் சொல்லிட்டு இருக்கிறேன், என்னுடைய அனுபவத்தை உங்களோட நான் ஷேர் பண்றேன், உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னாரு. அப்ப இது என்ன நிலை? ஐயா வந்து தன்னை வந்து தன்னை வந்து தற்புகழ்ச்சியிலிருந்து குறை குறைத்து கொண்டாரா அப்படின்னா அப்படி இல்லை. ஐயா சொன்னது முற்றிலும் உண்மை, சத்தியம். அது எப்பயுமே ஐயா பொய் பேச மாட்டார், ஐயா உண்மையை தான் சொல்லுவார். இதனுடைய நிலை என்னன்னா, ஞானம் அப்படின்றது என்னன்னா, ஞானிகள் வந்து பேச மாட்டாங்க.
ஞான நிலைக்கு போயிட்டாங்கன்னா அவங்க வந்து எல்லாத்தையும் விட்டுருவாங்க. அதாவது குடும்பம், குட்டி, உறவுகள், பந்த பாசங்கள், இந்த உலகம், இந்த நாடு, இந்த தேசம், இந்த மொழி, இந்த மதம் எல்லாத்தையும் விட்டுருவாங்க. விட்டுட்டு தனித்து போயிடுவாங்க. யாருடையும் உறவாட மாட்டாங்க. அது அது ஒரு அது இறுதி நிலை அது. அப்ப அந்த நிலையை உணர்ந்து உள்வாங்கிறது ஒரு குரு நிலை. குரு நிலைன்றது சாதாரண நிலை இல்லை அது. நீங்க வந்து அதனாலதான் ஐயாவை ஞானின்னு நம்ம வந்து கொண்டாடுறது காரணம் என்னன்னா, இப்ப எவ்வளவு குருமார்கள் இருக்கிறாங்க, நம்ம நாட்டிலேயே இருக்காங்க, இந்த உலகத்திலேயே இருக்காங்க, எல்லா நாடுகள்லையும் எல்லா நிறைய எல்லா மதங்கள்லையும் குருமார்கள் இருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய தமிழ்நாட்டிலையும் எவ்வளவு குருமார்கள் இருக்காங்க. ஆனா இந்த குருமார்கள் எல்லாம் ஞானம் பேசினார்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறிதான். ஏன் அப்படி ஏன் பேச முடியல, ஞானத்தை பேச முடியல அப்படின்னா, ஞானம் என்பது அவ்வளவு எளிதான ஒரு காரியம் இல்லை. ஞானம் என்பது எல்லோருக்கும் எளிதாக பிடிபட்டுறாது. அது ஐயாவுக்கு பிடிபட்டது. இதுதான் சிறப்பு. எப்படி அவருக்கு பிடிபட்டது அப்படின்னா, இந்த குரு நிலையும் தாண்டிட்டாரு அவர். அது எப்படி தாண்டினாரு அப்படின்றதான் ஒரு ஆச்சரியம். இது எல்லாராலையும் முடியல. அதாவது ஒரு குரு நிலைன்னா என்ன அப்படின்னா, குரு குருவிட்ட இருந்து அந்த வித்தையெல்லாம் கத்துக்கிட்டு, இப்போ குருன்னா நிறைய விஷயங்கள்ல குரு இருக்காங்க இல்லையா? சிலம்ப சண்டை கூட குரு இருப்பாரு, ஒரு பாக்ஸிங் பாக்ஸரா இருப்பாரு, அதுக்கு ஒரு குரு இருப்பாரு. இந்த மாதிரியான ஒரு கிரிக்கெட் கிரிக்கெட் பிளேயர்னா அதுக்கு ஒரு குரு இருப்பாரு. எல்லாத்துக்குமே ஒரு மியூசிக் கத்துக்கிறாங்கன்னா அது மியூசிக் மாஸ்டர் ஒருத்தர் இருப்பாரு. இவங்க எல்லாமே குரு தான். அதே மாதிரி ஆன்மீகம் அப்படின்றது ஒரு குரு தான். அது ஆன்மீகம் அப்படின்னா இன்னொரு குருவிட்ட கத்துக்கிட்டு அந்த கத்துக்கிட்ட அந்த க அந்த வித்தையை, அந்த ஞான அந்த அந்த யோக கலையை தன்னுடைய சீடர்களுக்கு அப்படியே பரிமாறுவாங்க. அதுல சேர்த்து கொஞ்சம் ஞானமும் சொல்லி கொடுப்பாங்க. அது எப்படி சொல்லி கொடுப்பாங்கன்னா, ஏற்கனவே அவர்கிட்ட குருட்ட அந்த கத்துக்கிட்ட அந்த விஷயங்களை அப்படியே சொல்லி கொடுப்பாங்க. இப்படி சொல்லி கொடுக்குற குருமார்கள் தான் நம்ம நாட்டுல அதிகம். ஆனா ஐயா வந்து ஞானிகளுடைய நிலைக்கே போனவர். ஞானிகளுடைய நிலைக்கு தன்னுடைய நிலையை உயர்த்தி அவங்களோட பயணம் பண்ணவர். அதனாலதான் ஞானம் பேச முடிஞ்சது அவரால். இந்த ஞானம் பேசுறது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. இந்த ஞானத்தை உணரணும் அப்படின்னா பற்றற்ற ஒரு நிலைக்கு போகணும். பற்றற்ற நிலைக்கு போனா மட்டும்தான் ஞானத்தை பேச முடியும். இல்ல சும்மா விளையாட்டு இல்லை இது. ஞானம் பேசுறது, ஞானத்தை புரிஞ்சுக்கிறது அப்படின்றது விளையாட்டு இல்லை. ஏன்னா இந்த பற்றை வந்து விடுறது அப்படின்றது வந்து அவ்வளவு ஈஸி இல்லை, எளிதான காரியம் இல்லை. நான் ஒரு நாளைக்கு உட்காந்து நான் வந்து ஒரு டெய்லர் வேலை செய்யறேன்னு வச்சுங்க, டெய்லர் தான் நான். ஐயா கூட டெய்லராக இருந்தவங்க தான்.
நான் டெய்லரா இருக்கிறேன், நான் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நான் பாடம் பண்றேன்னா அந்த நேரத்துல நான் என்ன நினைப்பேன்னா, ரெண்டு மணி நேரம் பாடம் பண்ற நேரத்துல ஒரு ரெண்டு ஜாக்கெட் தைச்சேன்னா ஒரு ஐநூறு ரூபாய் கிடைக்கும் இல்லையா? கிடைக்கும் தானே சாமி? ஐநூறு ரூபாய் கிடைச்சதுன்னா அது என் குடும்பத்துக்கு பயன்படும், என்னுடைய அப்படியே குடும்பத்துக்கு பயன்படுறது போக அதில் சேஃப்டிக்கு மிச்சம் மீதி பண்ணிக்கலாம், அதை பேங்க் பேலன்ஸ் உருவாக்கலாம், ஏதோ ஒரு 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 வண்டி வாங்கலாம், வீடு வாங்கலாம். இப்படி அது அந்த சேமிச்சு வச்சாலும் ஒரு மாசம் ஒரு பதினஞ்சாயிரம் ஆயிரும் எனக்கு வந்து. அப்ப இதை நான் இலக்கத்தை நான் தயாரா இருக்கணும். இந்த மாதிரி கணக்கு போடக்கூடாது. இப்படி கணக்குக்கு பார்க்காம என்ன, கடவுள் தான் நமக்கு வந்து முக்கியம், இந்த கடவுளை அடையிறது தான் நம்மளுடைய இலக்கு, இது கடவுள் அடையிறது நம்மளுடைய ஒரு பிறப்பின் நோக்கம் இதுதான் அப்படின்றத உணர்ந்து இந்த பயணத்தை மேற்கொள்ளணும். அப்படி மேற்கொள்ளும் போது பல இடையூறுகள் வரும். குடும்பத்துல குடும்பத்திலே பல பல இடையூறுகள் வரும், தொழில் ரீதியான இடையூறுகள் வரும். இதெல்லாம் தாண்டணும். இப்படிலாம் தாண்டணும் ஒரு ஐயா. ஐயா சொல்லியிருக்காரு, ஒரு முறை என்னிடமே சொல்லியிருக்காரு, ஆறு மாசம் வந்து தவத்துல இருந்து மறந்துட்டாரு எல்லாத்தையும். பிள்ளை இருக்கா, பொண்டாட்டி இருக்கா, சாப்பிட்டாங்களா சாப்பிடலையா, தூங்குனாங்களா, பள்ளிக்கூடம் போனாங்களா, எதுவுமே தெரியாது ஐயா. அப்படி எதுக்காக அப்படி இருந்தாரு அப்படின்னா, எது மேலேயும் அவருக்கு வந்து இந்த பாடத்துக்குள்ள போய் எது மேலேயும் அவருக்கு வந்து பற்று இல்லாம போயிடுச்சு. ஒரு காலகட்டத்துல பற்று இல்லாம போய் பாடத்துக்குள்ளே ரொம்ப டீப்பா போய் எல்லாத்தையும் உணர்ந்துட்டாரு, முடிச்சிட்டாரு. அந்த ஒரு ஆறு மாசத்துலயே ஞானம் அப்படின்ற ஒரு விஷயத்த, அதுக்கு முன்னாடி பல நாட்கள்ல அவர் தியானத்துல இருந்தாலும் இந்த கடைசியா அந்த ஒரு ஆறு மாசம் அவரை வந்து பற்றத்திட்டிருச்சு ஞானம் வந்து. எங்கெங்கெல்லாம் போகணுமோ, அதாவது பரம் சார்ந்த உலகம் பூராமே அவருக்கு வந்து கைவரப்பட்டுட்டாரு. அதாவது ரெண்டு உலகம் இருக்குது, இகம் இகம் சார்ந்த உலகம், பரம் சார்ந்த உலகம். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகில்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகில்லைன்னு வள்ளுவர் சொன்ன மாதிரி, அப்ப ரெண்டு உலகம் இருக்குன்னு சொல்றாரு இல்லையா வள்ளுவர். அப்ப ரெண்டு உலகம் இருக்கிறது உண்மைதான். இதைத்தான் வந்து சித்தர் பாடல்கள்லயே நம்ம பார்க்கலாம். ரெண்டு உலகம் இருக்கும் அதுல. அதாவது வெளி உலகம், வெளி உலகம் சார்ந்த சில விஷயங்களும் அதுல சொல்லியிருப்பாங்க, அகம் சார்ந்த விஷயங்களும் சில பல பல விஷயங்களும் அதுல உள்ளடக்கியிருப்பாங்க. அப்படி வந்து இந்த பரம் சார்ந்த அனுபவத்தை முழுமையாக கற்றுணர்ந்தவர் நம்மளுடைய குருநாதர். அப்படி கற்றுணர்ந்ததால, அதை அனுபவிச்சதால, அந்த அனுபவம் அவருக்கு முழுமையாக வந்ததால இந்த ஞானத்தை பற்றி ஞானத்தை பற்றிய புரிதல் அவருக்கு வந்தது. ஞானத்தை பற்றிய புரிதல் வந்ததுனாலதான் இந்த ஞானத்தை வந்து இந்த உலக மக்களுக்கு அவரால் கொடுக்க முடிஞ்சது. இப்ப வந்து இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஐயா மணிகண்டன் ஐயா வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க, இப்போ பேட்டி எடுத்தாங்க, என்னை வச்சு ஒரு பேட்டி எடுத்தாங்க, ஒரு ஒரு மணி நேரம் பேட்டி எடுத்தாங்க. அந்த பேட்டியில வந்து அவர் கேட்டாரு, உபதேசம் வாங்குறவங்களுக்கு ஒரு சீடர், ஐயாவுடைய சீடர் என்ற முறையில உங்களுடைய ஆலோசனை என்ன, கருத்து என்னன்னு சொல்லி கேட்டாரு. உபதேசம் வாங்குற வாங்குற சீடர்களுக்கு என்னுடைய ஆலோசனை அப்படி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு உபதேசம் வாங்குறோம் அப்படின்னா உபதேசம் வாங்குறதே பெரிய விஷயம். ஏன்னா நம்ம பக்தியில வந்து கோயில் கோயிலா போய் காடு மலை இப்படிலாம் சுத்தி, நான்லாம் வந்து பாடம் வாங்குறதுக்கு முன்னாடி திருவண்ணாமலை மலையிலேயே ஒரு நாலஞ்சு தடவை ஏறி இருக்கேன். அங்கே ஒரு சாமியார் இருந்தாருன்னு அந்த சாமியாரை போய் பார்க்கறது, அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது எல்லாம் பண்ணேன். ஆனால் ஒன்றும் ஒன்றும் நடக்கலை. திருவண்ணாமலையவே திருப்பி திருப்பி ரிவர்ஸ்ல எல்லாம் சுற்றி பார்த்துருக்கேன். எல்லாரும் இப்படி சுற்றுவாங்கன்னா நான் இப்படிலாம் சுற்றி பார்த்துருக்கேன். இப்படி சுற்றினாலும் ஏதாவது ஒன்று கிடைக்குமா அப்படின்னு ஒன்றும் கிடைக்கல. கடைசியில வந்து ஐயாட்ட வந்து வந்ததுக்கு அப்புறம் தான், அடாட மலையை மலை வந்து அங்கே அது இல்லடா மலை, உன் தலை தாண்டா மலை அப்படின்னு. என்ன அதாவது வந்து விஷயம் தெரிஞ்சவன் தலையை சுற்றுவான், விஷயம் தெரியாதவன் தாண்டா மலையை சுற்றுவான். நான் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்குறேன், உன் தலையவே சுத்து அப்படின்னு சொல்லி தலையவே வந்து சுத்த வச்சாரு. அதுதான் கிரிவலம்னு சொல்லுவார். நம்மளுடைய ஆசிரமத்துல இரண்டாவது பாடம் கிரிவல பாடம் தான். அது ஆதார பாடம் கொடுக்குறாங்க இல்லையா? நீங்க நிறைய பேர் ஆதார பாடம் வாங்கியிருப்பீங்க, ரெண்டாவது பாடம் அதுதான் அதுதான் கிரிவலம். அந்த கிரிவலத்தை வந்து நாம வந்து முழுமையா கத்துக்கணும், முழுமையா முழுமையா தெரிஞ்சுக்கணும். ஒரு உபதேசம் வாங்குறோம் அப்படின்னா நம்ம அதுக்குள்ள அறிவை போய் நம்ம செலுத்தக்கூடாது. ஒரு குருவிட்ட நம்ம ஒரு உபதேசம் வாங்குறோம் அப்படின்னா அவர் என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை மட்டுமே நம்ம செய்யணும். அதை விட்டுட்டு அதுக்குள்ள கொண்டு போய் நம்மளுடைய திறமை, அறிவு இதெல்லாம் கொண்டு போய் சேர்க்கக்கூடாது. அதில் ஏன்னா இப்போதைக்கு நம்ம நமக்கு இருக்கக்கூடிய அறிவு இருக்கு இல்லையா, இந்த அறிவு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு ஒரு எதிர்பார்ப்புலேயே இருக்கும், அது ஒரு கேள்வியிலே இருக்கும். அதனால இந்த அறிவை எடுத்துட்டு போய் நம்ம இந்த ஆன்மீகத்துக்குள்ள சேர்க்கக்கூடாது. இந்த அறிவு எப்பயுமே ஆன்மீகத்துக்கு எதிரானது தான். அதனால வந்து இந்த ஆன்மீகத்துக்குள்ள இந்த புறம் சார்ந்த அறிவை எடுத்துட்டு போய் சேர்க்கக்கூடாது. அப்ப ஆன்மீகத்துக்குள்ள ஒரு அறிவு இருக்குது, அந்த அறிவை நம்ம அடையிறது வரைக்கும் நம்ம மௌனமா தான் இருக்கணும், அமைதியா தான் இருக்கணும்.